Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம மீன ராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கும், இதான் மெயினாக பார்க்கணும். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், குரு பகவான். அவர் உங்க ராசிக்கு கோச்சாரத்துல 3ஆம் இடத்துல இருக்கார். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக உங்க ராசியில யாரு இருக்கான்னா எப்பயுமே பெர்மனண்டா ராகு இருக்கார். இப்ப இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் வருவார். இதனால எதுக்கு இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, முதல்ல உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தெய்வ அனுகூலம். 3ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நான் என்னுடைய வீடியோவில் அடிக்கடி சொல்றது உண்டு, இறை அருள் கிடைப்பதற்கான ஸ்தானம். வாழ்க்கையில ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில எப்பையெல்லாம் பிரச்சனை போராட்டம் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அந்த இடம்தான் 3ஆம் இடம். அந்த இடத்துலதான் உங்களுடைய ராசிநாதன் குரு இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்துல இதுக்கு பேர் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த மறைவு ஸ்தானம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் வெற்றி ஸ்தானம். ஆக இறை அருள் கிடைக்கக்கூடிய இடத்துல உங்க குரு இருக்காரு. அவரும் சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இதுல இருந்து என்னன்னா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதான் அதுல இருந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளா நான் வீடு விற்கல அப்படின்னு நினைக்கிறீங்க, என்னுடைய இடம் விற்காம இருக்கு, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக இடமாற்றம் வீடு மாறணும்னு நினைச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. அதனால் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கு இந்த மாதம்? அதெல்லாம் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம், இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் எந்த காரியம் எஃபர்ட் எடுத்து பண்றீங்கனாலும் அதெல்லாம் சக்சஸ் ஆக மாட்டா, சக்சஸ் ஆகாது. உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் இறைவன் யாரையாவது அனுப்புவார். நீங்க தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் இந்த மாதம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உறவுகள் விஷயத்துல மெயின்டைன் பண்ணுங்க. இல்லை உறவுகளால் நமக்கு ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களை அறியாத ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்க வருமானம் உங்களுக்கு இந்த மாதம் எவ்வளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகள் இருக்கு. நல்லா வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தேவையற்ற செலவினங்கள் என்பது இருக்கு. ஆக முதலீடு பண்ணும்போது இந்த செலவுகள் தவிர்க்கப்படும். தான் இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ்க்குரிய உங்களுடைய புதன் அவர் 10ஆம் இடத்துல இருந்து அப்புறம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். அப்படி இருந்தாலே யாரெல்லாம் நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, சுய தொழில் பண்றீங்களோ, பிரமாதமாக உங்களுடைய தொழில் இருக்கும். ஆக லாபம் உங்களுக்கு எப்போ வரும்னா இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க தொழிலில் நல்லதொரு லாபம், வருமானம், ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதுலேயே உங்களுடைய 7ஆம் அதிபதியாக புதன். புதன்னாலே நீங்க 2-3 பிஸ்னஸ் பண்றவங்க, 2-3 இடத்துல பண்றவங்க, வெவ்வேறு யூனிட் வச்சிருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழிலில் ஏற்றம், முன்னேற்றம், லாபம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லாவே இருக்கு. அதோட நான் பெரிய லெவலில் ஏற்றுமதி இறக்குமதி பண்றேங்கிறவங்களுக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்கு. பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் ஏதோ ஒரு விதத்துல நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்பு அல்லது லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ கண்டிப்பா நடக்கும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக பண்ணுங்க, எஜுகேஷன் நல்லா இருக்கு. என்னுடைய ப்ரொஃபஷனை நான் பெரிய லெவலில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிறவங்க தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதத்துல நான் ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ போகலாம்னு நினைக்கிறேன், மூவ் ஆகலாம்னு நினைக்கிறேன், போகலாமான்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு சனி பார்க்கறது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நான் விசா ப்ராசஸிங்கில் இருக்கேன், பாஸ்போர்ட்ல இருக்கேன், அமையுமானா கண்டிப்பாக அமையும். இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய 6ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார். அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 6ஆம் இடம் தான் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நல்லா இருக்கு. நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், பெட்டர் ஜாப் தேடிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். இனி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எப்போ ஜாப் கிடைக்குமா தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, வேலைக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, எனக்கு வேலையில ஏஜ் ஆயிருச்சு, இனி எனக்கு வேலை கிடைக்குமா தெரியலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்க. எத்தனை வயசானாலும் உங்கள் வயதுக்கு தகுந்த அனுபவத்திற்கு தகுந்த நல்ல வேலை உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்க சனி பகவான் பார்க்கிறாரு, வாங்க சூரியனுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்கிறதுனால கிடைச்ச வேலைக்கு முதல்ல போங்க. அப்புறம் அப்புறம் நல்ல பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் செக்டரில், எம்என்சியில், கவர்மெண்ட் சர்வீஸில் எதில் இருந்தாலும் சரி நல்லதொரு ஏற்றம் இருக்குது. நான் ப்ரொமோஷனை ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ்ஸு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், அது எனி மானிட்டரி பெனிஃபிட் என்னெல்லாம் இது கிடைக்கும்னு நினைக்கணும் அதெல்லாம் கிடைக்குமானா இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் இன்டர்ன்ஷிப் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுவீங்களான்னா நார்மலாக இருக்குது ரிசல்ட் வந்தால். பட் அதே சமயத்தில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்கேங்கிறவங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. ஸோ 4ஆம் இடம் அப்படின்னாலே நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்கு. இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்ற முன்னேற்றம் இருக்கு, லாபம் கிடைக்கும். நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்க. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், H1B விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த டிலே தகர்த்தெறியப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் வேண்டாம். ஸோ ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் லாபத்தை கொடுக்குற மாதிரி கிரக நிலைகள் இருக்கே ஒழிய லாபம் இல்லை. நான் பெரிய லெவலில் பிட்காயின்ஸில் பண்ணுறேன், கிரிப்டோவில் பண்ணுறேன், இதெல்லாம் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க, அது மாதிரி போதுமானது. இல்லைன்னா நம்முடைய யூக வணிகங்கள், எனி ஸ்பெக்குலேஷன் நமக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. நான் கலைத்துறையில் இருக்கேங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம், சுமாராக இருக்குது. அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. யாருக்கெல்லாம் கிரானிக்கா டிசீஸ் இருக்கு, நோய் இருக்கோ, ரொம்ப ரொம்ப கவனம். நோயுடைய தன்மை அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் நோய், 12ஆம் இடம் வைத்திய செலவுகள். ஸோ இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி 2 பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற உடல் ஆரோக்கிய குறைவு, விரயம், நஷ்டம் இருக்கு. ஆனால் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மகிழ்ச்சி, சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சோர்சஸ் உருவாகும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் தன்வந்திரி பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.